அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா அத்தகாஸுர். இந்த சூராவுடைய தஃப்சீரை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் உள்ள அத்தகாஸுர் என்னும் சொல் இதன் பெயராக அமைந்துள்ளது. இந்த சூரா இறக்கப்பட்ட காலம். இந்த அத்தியாயம் எல்லா விரிவுரைகளின் கருத்தின்படியும் மக்காவில் அருளப்பட்டதாகும் என்று அபு ஹையான் அவர்களும் ஷவுகானி ரலியல்லாஹு அவர்களும் கூறினார்கள். இது மக்காவில் அருளப்பட்டது என்பதே பிரபலமான கருத்து. ஆனால் சில அறிவிப்பின்படி இது மதீனாவில் அருளப்பட்டது என சொல்லப்படுகிறது. ஆனால் இது மக்காவில் தான் இறங்கப்பட்டது என்பதற்கான ஒரு சான்று. இதன் கருத்தும் உரையாடல் பணியும் இது மக்கா வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் இறங்கிய அத்தியாயத்தில் ஒன்று என்பதை தெளிவுபடுத்துகின்றன. இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களும். இந்த அத்தியாயத்தில் உலக இச்சைகளில் மூழ்கி இருப்பதின் தீய விளைவுகள் குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளது. உலக இச்சைகளின் காரணமாக மக்கள் அதிகமாக செல்வ சுகங்களையும் உலக லாபங்களையும் இன்பங்களையும் பதவி அதிகாரம் ஆகியவற்றையும் அடையும் மோகத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். அவற்றிற்காக ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கொண்டு முந்திக் கொண்டு இருக்கின்றனர். மேலும் அவற்றில் பெருமைப்பட்டும் கொள்கின்றனர். இதே நிலையில் இறங்கும் வரை ஈடுபட்டு வருகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் அவர்கள் எந்த அளவுக்கு மூழ்கிவிட்டிருக்கிறார்கள் எனில், அதனை விட உயர்ந்த எந்த பொருள்களின் மீது கவனம் செலுத்துவதும் அவர்களுக்கு உணர்வில்லாமல் இருக்கிறது. இதனுடைய தீய விளைவை உணர்த்திய பின் மக்களுக்கு இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டது. அதாவது, இங்கு கவலையின்றி நீங்கள் சேகரித்து கொண்டிருக்கும் இந்த செல்வ சௌகரியங்கள் வெறும் அற்ப பொருள் மட்டுமல்ல, உங்களுக்காக சோதனை பொருட்களாகவும் இருக்கின்றனர். இவற்றின் ஒவ்வொருவர் அருட்பெற்றினை பற்றியும் மறுமையில் நீங்கள் பதில் சொல்லையே வேண்டியிருக்கிறது. இந்த சூறாவுடைய விளக்கம். பிறரை விட கூடுதலாக உலக வசதிகளை பெற வேண்டும் என்னும் எண்ணம் உங்களை மெய்மறதியில் ஆழ்த்தி வைத்திருக்கின்றது. நீங்கள் மன்னரை சென்றடையும் வரையில் இதே சிந்தனையிலே மூழ்கியிருக்கிறீர்கள். அவ்வாறான் விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வாறன்று விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த நடத்தையில் இறுதி முடிவினை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது. திண்ணமாக நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக நீங்கள் அதனை கண்கூடாக பார்க்கத்தான் போகிறீர்கள்.